பொதுவா யாருக்காவது உணவு கொடுத்தோம் அப்படின்னா நம்மள பாராட்டுவாங்கன்னு பேரு. ஆனா ஒரு மூதாட்டி ஒரு புறாவுக்கு ஃபீட் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க. எதற்காக விதிச்சிருக்காங்க அப்படிங்கறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்திய வம்சாவளியான ஷியாமலா அப்படிங்கிறவங்க சிங்கப்பூர் நாட்டுல வசித்து வராங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 70 வயதாகுது. ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வசித்து வரும் ஷியாமலா என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு புறா எல்லாமே வழக்கமா வந்து அமர்ற ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு தினமும் போயிட்டு அந்த புறாக்கெல்லாம் உணவு அளிக்கிறத ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. ஆனா சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கக்கூடிய அனிமல்ஸ்க்கோ இல்ல பேர்ட்ஸ்க்கோ நம்ம இந்த மாதிரியான ஃபுட் எல்லாம் ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா அதுக்காக ப்ராப்பரா அங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட நம்ம பெர்மிஷன் வாங்க வேண்டியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி இந்த ஷியாமலா வந்து இதுக்கு முன்னாடி ஃபீட் பண்ணும்பொழுது ஆஃபீஸர்ஸ் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்க, எச்சரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல பறவைகளுக்கு வந்து உணவு கொடுக்க கூடாது, அப்படி நீங்க இதையும் மீறி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான வந்து ப்ரூஃப் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க இஷ்டம் போல கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி அதாவது சரியாக 2020ஆம் ஆண்டுல ஷியாமலாவை எச்சரிச்சு நீதிமன்றத்துல இருந்து ஒரு நோட்டீஸுமே கொடுக்கப்பட்டதா சொல்லியிருக்காங்க. ஆனா ஷியாமலா அந்த நீதிமன்றத்துடைய நோட்டீஸை எதுவுமே பொருட்படுத்தாம கண்டினியூஸா தொடர்ந்து அந்த புறாவுக்கு வந்து ஃபீட் பண்றதை ஒரு வழக்கமாவே வச்சிருக்காங்க. 2024 வரைக்குமே அவங்க வந்து புறாக்களுக்கு உணவளிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. இப்போ ரீசெண்டா வந்து பிப்ரவரி மந்த்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆபீசர்ஸ் எல்லாமே பறவைகளை பிடிக்கிற பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அந்த சமயத்துல ஷியாமலா அந்த இடத்துக்கு போயிட்டு ஆபீசர்ஸ் யாரும் பறவைகளை பிடிக்காத வகையில வந்து பார்த்து சத்தமும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கையில வந்து ஒரு இரும்பு குச்சி வச்சு ஆபீசர்ஸ் அந்த பறவையை பிடிக்க வரும்பொழுது அந்த புறாக்களை எல்லாமே அடிச்சு பறக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் இந்த ஷியாமலா மீது குற்றமானது சாட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஷியாமலா மேல இப்போ திருப்பி ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஏற்கனவே 2020 இவங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி இப்போ வரைக்கும் ஷியாமலா வந்து புறாக்களுக்கு உணவளிச்சது மட்டும் இல்லாம ஆபீசர்ஸ் அந்த புறாக்களை பிடிக்க வரும்பொழுது புறாக்களை அடிச்சு பறக்க வச்சதுக்காகவும் ஷியாமலா மேல வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூர் டாலர்ல கிட்டத்தட்ட $1200 வந்து இவங்க வந்து ஃபைனா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்திய மதிப்புல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 80,000 ரூபாய். அந்த கூடவே சேர்ந்து இன்னொரு ஒரு விஷயமா அவங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்க வயசானவங்க அப்படிங்கிறது ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த குறைந்த ஒரு தண்டனையை உங்களுக்கு கொடுக்குறோம். ஒருவேளை உங்களால இதை வந்து கட்ட முடியல அப்படின்னா 2 நாள் வந்து நீங்க சிறையில இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு புறாவுக்கு ஃபீட் பண்ணது ஒரு குத்தமா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த செய்தி இப்போ இணையவாசிகளுடைய கவனத்தையும் பெற்று வருது.